அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு விசேடமான தினத்திலே விசேட Ifthar நிகழ்ச்சியோடு இன்றைய தினம் இணைந்திருக்கின்றோம். அல்லாஹ் அனைவருக்கும் இன்றைய தினம் புனித லைலத்துல் கத்ர் இரவை எட்டக்கூடிய பாக்கியத்தை அனைவருக்கும் தர வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இன்றைய தினமும் லைலத்துல் கத்ர் இரவினுடைய சிறப்பு குறித்து பேசுவதற்காக நாம் கலையகத்தை கலைத்திருக்கின்றோம். அகில இலங்கை மஜ்லிஸுல் உலமாவினுடைய செயலாளர் மௌலவி சிராஜுத்தீன் நஜாஹி அவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
ஹஸரத் அவர்களே, இன்றைய தினம் எங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் லைலத்துல் கத்ருடைய இரவை அடைகின்ற பாக்கியத்தை தந்தருள வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு அந்த இரவினுடைய சிறப்புகள் குறித்து இன்று நாங்கள் பேசலாம்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பாத். புனிதமான குர்ஆன் ஷரீஃப் இறக்கப்பட்ட ஒரு நாள், அந்த நாளை எதிர்பார்த்தவர்களாக நாங்கள் இருக்கிறோம். அல்லாஹ் குர்ஆனில் இப்படி சொல்லி காட்டுகிறான், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். குர்ஆனை நாங்கள் ரமலானுடைய மாதத்திலே தான் இறக்கி வைத்தோம். அப்போ மாதம் எது என்பது நமக்கு கன்ஃபார்ம் ஆகிவிட்டது. அது ரமலானுடைய மாதத்தில் தான் குர்ஆன் இறக்கப்பட்டிருக்கிறது. அந்த மாதத்திலே இரவில் இறக்கப்பட்டதா அல்லது பகலில் இறக்கப்பட்டதான்னு ஒரு சந்தேகம் இருக்கும் குர்ஆன். அதற்கும் அல்லாஹ் நமக்கு பதில் சொல்லித் தருகிறான் சூரத்துல் துஹானிலே, இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரக்கத்தின் இன்னா குன்னா முன்சிரீன். நாங்கள் பரக்கத்து செய்யப்பட்ட இரவையில தான் இந்த புனிதமான குர்ஆன் ஷரீஃபை இறக்கினோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ குர்ஆன் இறங்கி இருப்பது இரவையில தான் என்பது நமக்கு அதுவும் கன்ஃபார்ம் ஆகிவிட்டது. மூன்றாவதாக அது எந்த இரவு, எப்படிப்பட்ட இரவு என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதை சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ் இப்படி சொல்லி காட்டுகிறான் சூரத்துல் கதரிலே, இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர். லைலத்துல் கதருடைய இரவையில தான் இந்த குர்ஆனை நாங்கள் இறக்கி வைத்தோம் என்று ரப்புல் ஆலமீனான அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொல்லி காட்டுவான். எனவே இந்த லைலத்துல் கதருடைய இரவு எது என்பதனை பற்றியெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அவர்களுடைய அருமை தோழர்களும் நமக்கு அழகான வழிமுறைகளை காட்டி தந்திருக்கிறார்கள், சொல்லி தந்திருக்கிறார்கள். அதற்கு முன்பதாக இந்த லைலத்துல் கதருடைய இரவுக்கு என்ன சிறப்பு இருக்குது என்பதனை அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான் என்பதை பார்த்து கொள்ளலாம். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கதர். நாங்கள் நிச்சயமாக லைலத்துல் கதருடைய இரவையில் குர்ஆனை இறக்கினோம். வமா அதராக்கமா லைலத்துல் கதர். அந்த லைலத்துல் கதருடைய இரவு என்றால் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா என்று அல்லாஹ் கேட்கிறான். லைலத்துல் கத்ர் ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர் என்கிறான் அல்லாஹ். லைலத்துல் கதருடைய இரவு இருக்கிறதே அது 1000 மாதங்களை விட சிறந்தது என்கிறான்.
1000 மாதங்களை விட சிறந்தது. அப்படியானால் நிறைய பேர்கள் சொல்லுவாங்க 1000 மாதத்துக்குரிய சிறப்புன்னு சொல்லி. லைலத்துல் கதருடைய இரவையில் நின்று வணங்கினால் 1000 மாதத்துக்குரிய சிறப்பு. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 72 73 வருடங்கள் வருமா, 80 கணக்கு வருடங்கள் வருமாய்க்குன்னு நினைக்கிறேன். இந்த அளவு வருடங்கள் வருமானு நினைக்கிறார்கள். ஆனால் 1000 மாதங்கள் அல்ல. அல்லாஹ் குர்ஆனில் எப்படி சொல்கிறேன், 1000 மாதங்களை விட. அப்படியானால் அது அன்லிமிட்டெட், அதனுடைய அளவு சொல்ல முடியாது எங்களுக்கு. அந்த அளவு நிறைய நன்மைகளை ஈட்டித் தரக்கூடிய ஒரு நாள் தான் அந்த லைலத்துல் கதருடைய இரவு என்று சொல்லி விட்டு சொல்கிறான். தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ரின் சலாம் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர். அதாவது அன்றைய இரவையில் அல்லாஹுடைய அமரர்களான மலாய்க்கத்துமார்கள் இந்த பூமிக்கு இறங்குகிறார்கள். அவர் அந்த அன்றைய இரவு ஃபஜ்ருடைய நேரம் வரையிலும், அதாவது சுபஹுடைய நேரம் வரையிலும் அது சலாமத்துக்குரிய இரவு என்கின்ற செய்தியை ரப்புல் ஆலமீனான அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா லைலத்துல் கதருடைய இரவினுடைய அந்த சிறப்புகளை பற்றி சொல்லுகின்ற பொழுது நமக்கு சொல்லித் தருவான். இந்த லைலத்துல் கதர், கதர் என்றால் என்ன என்பதனை பார்க்கின்ற பொழுது அதுக்கு பல பொருள்கள் சொல்லப்படும். ஒரு பொருள் இருக்கிறது கண்ணியமான இரவு அப்படின்ற ஒரு கருத்தும் சொல்லப்படுகிறது. இன்னொரு பொருள் இருக்கிறது நெருக்கடிக்குரிய இரவு. அது என்ன நெருக்கடிக்குரிய இரவுன்னு சொன்னால் அதை எப்படி பொருத்தமாகும் அப்படின்னு சிந்தனை செய்யலாம். நெருக்கடிக்குரிய இரவு என்று சொன்னால் அன்றைய இரவையில் அல்லாஹ் சொன்னான் இல்லையா, தனஸ்தலுல் மலாஇகத்து வர்ரூஹ், அதாவது ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் உட்பட மலக்குமார்கள் இந்த பூமிக்கு இறங்குவார்கள் அப்படின்ற. அல்லாஹுடைய மலக்குமார்களுடைய எண்ணிக்கையை எங்களால் எண்ணி முடிக்க முடியாது. அந்த அளவு நிறைய மலக்குமார்களை அல்லாஹ் படைத்து கொண்டே இருக்கிறான். அவர்களில் அதிகமானவர்கள் இந்த பூமிக்கு இறங்கினால் இந்த பூமியில் இடம் இல்லாமல் போய்விடுமாம். அப்போ அந்த நேரத்தில் நெருக்கம் ஏற்பட்டுவிடும். அப்போ அந்த நெருக்கடி ஏற்படுகின்ற காரணத்தினால்தான் கதருடைய இரவு என்றால் நெருக்கடிக்குரிய இரவு என்ற ஒரு பெயரும் இந்த லைலத்துல் கதருடைய இரவுக்கு பெயர் பற்றி இருக்கிறது என்பதனை நாங்கள் கவனிக்கத்தக்கதாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் லைலத்துல் கதருடைய இரவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு பல வழிமுறைகளின் மூலமாக அதை நமக்கு காண்பித்து தருகிறார்கள். அதில் ஒன்றுதான், நீங்கள் ரமலானுடைய மாதத்திலே கடைசி பத்திலே நீங்கள் அந்த லைலத்துல் கதருடைய இரவை தேடிக்கொள்ளுங்கள் என்ற செய்தியையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இப்படி சொன்னார்கள் ஒரு ஹதீஸிலே, நீங்கள் லைலத்துல் கதருடைய இரவை கடைசி 10 ரமதானுடைய மாதம் கடைசி 10 எதிர்பாருங்கள் என்று ஒரு ஹதீஸ் வந்திருக்கிறது. அப்ப பொதுவாகவே இது கடைசி 10 10 நாளுமே எதிர்பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவு எப்போ இருக்குது என்பதை சொல்ல வருகின்ற சந்தர்ப்பத்தில் தான் இரண்டு தோழர்கள் வாய் தர்க்கம் செய்து கொண்டிருந்தார்கள். இந்த மாதிரியான பேச்சுவார்த்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் ரெண்டு பேரும் இந்த மாதிரியான பேச்சுவார்த்தையில் இருந்ததுனால எனக்கு அல்லாஹ் அதை மறக்கடிக்க வைத்து விட்டான், அதுவும் ஒரு ஹைர் தான், அதுவும் ஒரு நலவுக்காக வேண்டித்தான் அப்படின்னு சொன்னார்கள். அதனால தான் சண்டைகள் பிடிப்பது இவைகள் எல்லாத்தையும் இஸ்லாம் முற்றாக என்ன செய்கிறது, தடை செய்கிறது. இந்த மாதிரியான விஷயங்கள் ஈடுபடாதீர்கள் அப்படின்னு சொல்லி. அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சரி உங்களுக்கு நான் அதை இலகுபடுத்தி தருகிறேன் என்பதற்காக தான் கடைசி 10 தேடிக்கொள்ளுங்கள் என்றார்கள். திரும்ப இன்னொரு ஹதீஸிலே சொன்னார்கள், கடைசி 10லும் ஒற்றைப்படை நாட்களில் தேடிக்கொள்ளுங்கள் என்றார்கள். அப்போ 21, 23, 25, 27, 29 இந்த ஒற்றைப்படை நாட்களில் லைலத்துல் கத்ருடைய இரவை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதையும் சொல்லிவிட்டு அவர்கள் திரும்ப சொன்னார்கள், இன்னும் சில சில அடையாளங்களை இந்த லைலத்துல் கத்ருடைய இரவுக்கான அடையாளங்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதில் முஆவியா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கின்ற ஒரு ஹதீஸ் இப்படி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் லைலத்துல் கத்ருடைய இரவை அடைந்து கொள்ள விரும்பினால் 27வது தினத்திலே நீங்கள் எதிர்பாருங்கள் என்கின்ற ஒரு ஹதீஸ் அபூதாவுதிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இந்த சஹாபி அவர்கள் லைலத்துல் கத்ருடைய இரவை 27இல் நீங்கள் எதிர்பாருங்கள் என்று நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். அதே போன்று இப்னு உமர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கின்ற ஒரு ஹதீஸ் அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதில் இவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், நீங்கள் யாராவது லைலத்துல் கத்ருடைய இரவை அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டீர்கள் என்று சொன்னால் ரமதானுடைய மாதத்தில் பிறை 27இல் எதிர்பாருங்கள் என்று இப்னு உமர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கின்ற ஒரு ஹதீஸும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்றுதான் சையதுனா உமர் ரதியல்லாஹு அன்ஹு, சையதுனா ஹுதைஃபா ரதியல்லாஹு அன்ஹு போன்ற பெருங்கொண்ட சஹாபாக்கள் இவர்கள் கூட பிறை 27இல் ரமதானுடைய மாதத்தில் லைலத்துல் கத்ருடைய இரவை பிறை 27இல் எதிர்பார்க்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்கின்ற செய்திகளெல்லாம் இப்னு அபி ஷைபா போன்ற ஹதீஸ் கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இப்படியும் சொல்லி காட்டினார்கள். அதாவது அவர்களுடைய தோழர்கள் ஒருவரான உபை இப்னு கஅப் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் மிக பெரும் காரியாக இருந்தவர்கள். அவர்கள் சொல்கிறார்கள், அவர்கள் ஒரு இடத்துல சத்தியமிட்டே சொல்கிறார்கள், சத்தியமாக லைலத்துல் கதருடைய இரவு பிறை 27 தான் இருக்கிறது என்பதனை உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் அதை சொல்லிவிட்டு இப்படின்னு சொன்னார்கள், அப்படி 27 வருகிறது என்பது மாத்திரமல்லாமல் 27 அன்று காலையில் சூரியன் உதிக்கின்ற பொழுது மென்மையான முறையிலே அது உதிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தையும் அவர்கள் முன்வைக்கிறார்கள். இவைகளை வைத்துதான் பிறை 27 சஹாபாக்கள் அதிகமானவர்கள் லைலத்துல் கதருடைய இரவை எதிர்பார்த்து காத்திருந்தார்கள் என்ற செய்தியை முன்வைத்து தான் இன்றும் பள்ளிவாசல்களிலெல்லாம் பிறை 27 அதிகமாக அந்த லைலத்துல் கதருடைய இரவை தேடுவதிலே மும்முரமாக மக்கள் ஈடுபட்டு கொண்டு அந்த இரவை சிறப்பித்து கொண்டும் இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூட நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கின்ற ஒரு ஹதீஸ் நசாயி, அஹ்மது போன்ற ஹதீஸ் கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 23வது நாள் ரமதான் மாதத்தினுடைய 23வது பிறையில் தொழுதார்கள். அவர்கள் 23வது பிறையில் தொழுதுவிட்டு சொன்னார்கள், நீங்கள் எதிர்பார்க்கின்ற அன்றைய தினம் இன்று அல்ல என்றார்கள். அதாவது எல்லாரும் எதிர்பார்ப்பது எதை? லைலத்துல் கதருடைய இரவை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் எதிர்பார்த்தது இன்றைய தினம் அல்ல என்கிறார்கள். இரண்டாவதாக 25வது நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொழுகை எந்த அளவு இருந்ததுன்னு சொன்னால், இரவையில் பாதி நேரம் தொழுதார்கள். பாதி நேரம் தொழுது விட்டு சொன்னார்கள், நீங்கள் எதிர்பார்த்த நாள் இன்றைய தினம் அல்ல என்றார்கள். இது 23வது அந்த நாளும் இரவினுடைய காவாசி தொழுதுவிட்டு சொன்னது. 25வது நாளில் இரவினுடைய அரைவாசி தொழுதுவிட்டு சொன்ன வார்த்தை. மூன்றாவதாக 27வது நாள் Zahar வரையிலுமே தொழுதார்களாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இபாதத்தில் ஈடுபட்டார்களாம். அப்படி இபாதத்தில் ஈடுபட்டு கொண்டே இருக்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்தது இன்றைய தினம் அல்ல என்று சொல்லவில்லை, மௌனமாக இருந்து விட்டார்களாம். இதை விட்டும் சஹாபாக்கள் முடிவெடுத்து கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 23லும் 25லும் எதிர்பார்த்தது இன்று அல்ல இன்று அல்ல என்று சொன்னதைப் போல 27ல் அவர்கள் மௌனம் காத்தார்கள் என்று சொன்னால், அதுவும் அன்றைய தினம் இரவு முழுவதும் வணங்கியிருக்கிறார்கள் என்று சொன்னால், இன்றைய தினத்தை லைலத்துல் கதருடைய இரவு என்பதனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த செயல்பாட்டின் மூலமாக சஹாபாக்கள் என்ன செஞ்சார்கள், புரிந்து கொண்டார்கள். அதே போல் அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கின்ற ஒரு ஹதீஸ் அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், 23, 25 இந்த ரெண்டு நாட்களிலுமே வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதார்கள். ஆனால் அதே போல் அவர்கள் சொன்னார்கள், இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்த அந்த லைலத்துல் கதருடைய இரவு இல்லை என்று சொல்லிவிட்டு 27வது நாள் அவர்கள் மௌனம் காத்தார்கள், இரவு முழுவதும் வணங்கினார்கள் என்ற செய்தியும் அதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹைர், இந்த 27 அல்லது லைலத்துல் கதருடைய இரவை நாங்கள் அடைந்து கொண்டால் என்ன செய்ய வேண்டும், என்ன துஆ கேட்கலாம், ஸ்பெஷல் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், ஆயிஷா சித்திகா ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நான் லைலத்துல் கதருடைய இரவை அடைந்து கொண்டால் என்ன துஆவை ஓதலாம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃபு அஃபு அன்னி, யா அல்லாஹ், நீ மன்னிக்கக்கூடியவன், மன்னிப்பை விரும்புகிறாய், ஆகவே என்னை நீ மன்னித்து விடுவாயாக என்ற துஆவை நீங்கள் அடிக்கடி இந்த லைலத்துல் கதருடைய இரவையில் கேட்டுக்கொண்டே இருங்கள் என்ற செய்தியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அதே சமயத்தில் இந்த லைலத்துல் கதருடைய இரவை நாங்கள் எதிர்பார்ப்பதற்கு இறைவன் கூட நமக்கு ஒரு அழகிய குர்ஆன் என்று சொல்வது வந்து சாதாரணமாக சிந்தனை செய்பவர்களுக்கு தான் அதில் படிப்பினை இருக்குது. லைலத்துல் கதர் என்ற ஒரே ஒரு சூரத்து தான் இருக்குது. அது லைலத்துல் கதர் என்று வரக்கூடிய ஒரே ஒரு சூரத்தில் தான் வருகிறது. அதாவது சூரத்துல் கதரில் மட்டும்தான். அதில் 3 தடவை அல்லாஹ் லைலத்துல் கதருடைய இரவு என்று சொல்லி காட்டினார். லைலத்துல் கதர், லைலத்துல் கதர், லைலத்துல் கதர் என்று 3 தடவை சொல்லி காட்டினார். இந்த 3 தடவைகளிலுமே கிட்டத்தட்ட 9 எழுத்துக்கள் வரும். 3 9ஆல் பெருக்கி பார்த்தால் கூட 27 தான் வருகிறது. அதை வைத்தும் சில முஃபஸ்ஸிரீன்கள், ஞானவான்கள் எல்லாம் சொல்லுவார்கள், இந்த 27 என்கின்ற இந்த கணக்கை கொண்டு அல்லாஹ் இதற்குள்ளும் ஏதாவது ஒரு படிப்பினையை வைத்திருப்பான். அதே போன்று ஹிய ஹத்தா மத்தல் ஐல் ஃபஜர் என்று வருகிறது இல்லையா, அந்த ஹிய என்பது வந்து லைலத்துல் கதரை பார்த்து தான் சொல்லப்படுகிறது அந்த இடத்துல. அந்த சொல் கூட 27வது சொல்லாக அந்த சூரத்திலே இடம்பெறுகிறது. இவைகளை வைத்து அல்லாஹ் குர்ஆனுக்குள்ள இத்தனை சிறப்புகளை லைலத்துல் கதரை நமக்கு சுட்டி காட்டுகிறான் என்ற செய்தியையும் நமக்கு சொல்லித் தரப்பட்டிருக்கின்றது.
நிச்சயமாக ஹசரத் அவர்களே ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். இன்றைய தினமும் கலந்து கொண்டு எங்களுக்கு இந்த லைலத்துல் கத்ருடைய சிறப்புகள், அது மற்றும் எவ்வாறானதொரு தினத்தில் அந்த புனிதமான இரவை நாங்கள் எதிர்பார்க்க முடியும் என்பது குறித்து மிக பயனுள்ள கருத்துக்களை தெரிவித்தமைக்காக மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் நாங்கள் நாளை இஃப்தார் நிகழ்ச்சி ஒன்று உங்களை சந்திக்கின்றோம். அதுவரை உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.